அம்மா, நம்ம வியூவர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப போர் அடிக்குதாம்மா. நம்ம இன்னைக்கு ஏதாவது புதுசா டிஃப்ரெண்டா ஏதாவது பண்ணலாமா? அப்பதானே அவங்களுக்கும் என்டர்டைன்மெண்டா இருக்கும்.
ஆமால, இன்னைக்கு நம்ம கண்டிப்பா ஏதாச்சும் டிஃப்ரெண்டா பண்ணலாம், சரியா? இரு அம்மா யோசிக்கிறேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு. எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
சொல்லுங்கம்மா, என்ன ஐடியா அது?
நம்ம ஏன் bathroom tour பண்ணக்கூடாது?
என்னது பாத்ரூம் டூரா? இதெல்லாம் யாராச்சும் போய் பண்ணுவாங்களாமா? இத போய் சொல்றீங்க?
நம்ம பண்ணுவோம்டா கண்ணு, அப்பதானே டிஃப்ரெண்டா இருக்கும். இதை யாருமே பண்ணிருக்க மாட்டாங்கல்ல, அப்ப நம்ம பண்ணுவோம். என்ன சொல்ற?
அதுவும் சரிதான். சரிம்மா, நம்ம பண்ணலாமா? சரிம்மா, வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி பாத்ரூம்குள்ள போய் பாத்ரூமை நல்லா சுத்தம் பண்ணிட்டு வந்துருங்க. இல்லனா வீடியோ எடுக்கிறப்ப பாத்ரூம்குள்ள ரொம்ப நேரம்லாம் நம்மளால நிக்கவே முடியாது. ம் அதுவும் என்னாலலாம் ரொம்ப நேரம் சுத்தமா முடியாது. ம்
அதெல்லாம் காலையிலேயே சுத்தம் பண்ணியாச்சுடா கண்ணா. இனி வீடியோ எடுக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி.
ஓ, அப்போ எல்லாம் சுத்தம் பண்ணிட்டீங்களா? இப்போ நம்ம வீடியோ எடுக்க போறோமா? ஐ ஜாலி ஜாலி.
ஆமாடா கண்ணா, வா இப்போ போய் நம்ம வீடியோ எடுக்கலாம், சரியா?
ஓகே அம்மா. ஹாய் சப்ஸ்கிரைபர்ஸ், இன்னைக்கு நம்ம bathroom tour பார்க்க போறோம். என்னோட பாத்ரூம் அப்புறம் அம்மாவோட பாத்ரூம் தனித்தனியா உங்களுக்கு சுத்தி காட்ட போறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க மனசை ரொம்ப தைரியப்படுத்தி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்க்க முடியும். <laughs> எங்க பாத்ரூமை நீங்க பார்க்கணும்னா இந்த வீடியோக்கு கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க, இப்போ நான் அம்மாவோட பாத்ரூமை உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். ஹாய் வியூவர்ஸ், இப்போ நாங்க பாத்ரூம்குள்ள வந்திருக்கோம். இது வந்து அம்மாவோட பாத்ரூம்.
அம்மா, இது என்னோட பாத்ரூம் தான். இப்போ நாங்கள் பாத்ரூமோட கதவு கிட்ட நின்றுட்டு இருக்கோம். என்னோட பாத்ரூம் சைஸ் சர்மியோட பாத்ரூம் சைஸை விட சின்னதாக தான் இருக்கும்.
ஆமா ஆமா, என்னோட பாத்ரூம் ரொம்ப பெருசாவும் நீட்டாவும் செம்மையாவும் இருக்கும். என்னோட பாத்ரூம் மட்டும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதே மாதிரி பாத்ரூம் கட்டணும்னு நீங்க கூட ஆசைப்படுவீங்க. அந்த அளவுக்கு அழகா இருக்கும், ரொம்ப நீட்டா இருக்கும், நல்ல ஸ்மெல் இருக்கும் அதுங்க.
சரி சரி, இப்போ நான் உங்களுக்கு என்னோட பாத்ரூமை சுற்றி காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என் பாத்ரூமோட டாப் வியூ. இந்த சைட் பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன், டாய்லெட்டு, மிரர்லாம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது பாத் டப். இது வந்து குளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறது.
அப்புறம் அதோட ஒரு கார்னரில் நான் டஸ்ட்பின் வச்சுருக்கேன்.
காலைல எந்திரிச்சதும் பார்த்தீங்கன்னா நான் வரக்கூடிய முதல் இடம்
இதுதான் என்னோட வாஷ் பேஷன். இங்கே என்னோட பேஸ்ட்டும் ப்ரஷ்ஷும் இருக்கும். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சோப்பும் இருக்கும். காலைல நான் எந்திரிச்சு வந்ததும் ஃபஸ்ட்டு சோப் போட்டு முகத்தை நல்லா கழுவிடுவேன். அப்புறம் நான் இந்த மிரரை பார்த்துக்கிட்டே ப்ரஷ் பண்ணிடுவேன். அப்புறம் இங்கே என்னோட டவல் வச்சுருக்கேன். நான் ஃபேஸ் வாஷ் பண்ணி முடிச்சதும் இந்த டவல் வச்சு முகத்தை தொடச்சிப்பேன். அப்புறம் இங்கே கீழே ஒரு டஸ்ட்பின் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பாத்டப்பை சுற்றி ஒரு கிளாத் போட்டிருக்கேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர்லேயே அமைஞ்சிருக்கு. ப்ளூ அண்ட் ஒயிட்டில் மிக்ஸ் ஆகி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. ஸோ இதை நான் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் இந்த மிரருக்கு பின்னாடி எனக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இருங்க உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்க உள்ளே நான் எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஸ்கின் கேர் அப்புறம் ஹேர் கேர் ரொட்டீனுக்காக நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாம். இருங்க அதை நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி என்னென்ன இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நான் காட்டுறேன். கீழே ஃபஸ்ட் ரேக்கில் உள்ள ப்ராடக்ட்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ், அப்புறம் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்பு, ஹேர் கண்டிஷ்னர் எல்லாம் இந்த இடத்துல வச்சுருக்கேன். அப்புறம் செகண்ட் ரேக்கில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேஸ் க்ரீம், அப்புறம் வந்து ஃபேஸ் ப்ரஷஸ்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் இங்கே நான் ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னா கெஸ்ட் யாராவது வீட்டுக்கு வரும்போது நான் பாத்ரூம்குள்ளே வந்து லைட்டாக டச்சப் பண்ணிப்பேன், அதுக்காக தான். அப்புறம் மேலே லாஸ்ட்டாக இருக்க ப்ராடக்ட்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாடி ஸ்க்ரப், அது நான் குளிக்கும்போது யூஸ் பண்ணுவேன். அப்புறம் ஹேர் பேக் பவுடர், அப்புறம் ஃபேஸ் பேக் பவுடர்லாம் அங்கே நான் வச்சுருக்கேன்.
பார்த்தீங்களா நான் எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு. இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் நான் என்னோடய பியூட்டியை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் பியூட்டியை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்ல நல்ல ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணணும். எப்படி பியூட்டியை மெயின்டைன் பண்ணுறது, எந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது அப்படின்னு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த வீடியோலாம் உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ ஒன் ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்தது நாம் முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம்.
இந்த டாய்லெட் தான் எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கேன் பாருங்க. அப்படியே புதுசு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி நல்ல நல்ல க்ளீனிங் ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி நான் வந்து இதை சுத்தமாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்களும் நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணி இந்த மாதிரி டாய்லெட்டை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க. டாய்லெட்டை சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஃபைனலாக எனக்கு பிடிச்ச இந்த மிரர் பெரிய சைஸில் ஒரு ஓரமாக மாட்டி வச்சுருக்கேன். அவ்வளோதான், என்னோட பாத்ரூமில் எல்லாத்தையும் சுற்றி காட்டிட்டேன். இப்போ சர்மியோட பாத்ரூம்க்கு போகலாம் வாங்க. இப்போ நம்ம சர்மியோட பாத்ரூம்க்கு வந்திருக்கோம். இதுதான் சர்மியோட பாத்ரூம்.
ஆமாம், இது என்னோட பாத்ரூம். ஸோ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் என்னோட பாத்ரூம் அம்மாவோட பாத்ரூம் விட ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், டெய்லி சுத்தம் பண்ணுறது நான்ல.
இவளுக்கு கார்ட்டூன் மூவிஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால இவளோட பாத்ரூமும் கார்ட்டூன் பாத்ரூம் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. நாங்கள் அந்த மாதிரி இவளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். சரி வாங்க, இப்போ சர்மியோட பாத்ரூமை சுற்றி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அவளுக்கு பிடிச்ச மாதிரியே அவளை மாதிரியே குட்டி குட்டியாக செல்ஃப் இருக்க ஒரு ஸ்டோரேஜ் பிளேஸ். இதே மாதிரி அந்த சைடும் ஒரு ஸ்டோரேஜ் பிளேஸ் இருக்கு. அங்கே டவல்லாம் அடுக்கி வச்சிருக்கோம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா அவளுக்கு பிடிச்ச குட்டி பீரோ. இதுக்குள்ள நிறைய திங்ஸ் வச்சிருப்பா அவ. ஆமா ஆமா, என்னோட அழுக்கு துணியெல்லாம் அதுக்குள்ளதான் போட்டு வச்சிருப்பேன். அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா கார்ட்டூன் லுக்ல இருக்க வாஷ் பேஷன். இது அவளுக்கு பிடிச்ச மாதிரியே அவளுக்கு அமைஞ்சிருக்கு. ஆமா, நான் இந்த மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், அதே மாதிரி எனக்கு கிடைச்சிருக்கு. நீங்களும் உங்க குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வாஷ் பேஷனை வீட்ல செட் பண்ணி கொடுங்க. இது பார்க்கவே கார்ட்டூன் லுக்ல அழகா இருக்கும், அவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். இந்த ஆங்கிள் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா என்னோட பேஸ்ட், பிரஷ், சோப்பு, பக்கெட்லாம் இருக்கு. இருங்க, கேமராவை நான் பக்கத்துல கொண்டு வந்து காட்டுறேன். பாருங்க, என்னோட பேஸ்ட் பிரஷ்லாம் நான் இந்த இடத்துல வச்சிருக்கேன். அப்புறம் கீழே ஒரு ப்ளூ கலர் பக்கெட் இருக்கு. அப்புறம் மேல எல்லோ கலர்ல ஒரு குட்டி கபோர்டு இருக்கு பாருங்க. அதுக்குள்ளதான் எனக்கு தேவையான சோப்பு, ஷாம்பு, ஃபேஸ் வாஷ்லாம் இருக்கும். அப்புறம் எனக்கு பிடிச்ச இந்த மிரர், நான் வந்து என்னோட அழகான முகத்தை இந்த மிரர்ல பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
இந்த மிரரை நான் லைட்டாக சோப்பு தண்ணியை வச்சு தொடச்சிட்டு அப்புறம் நார்மல் வாட்டரை வச்சு லைட்டாக தொடச்சிட்டோன்னா பளிச்சுன்னு மாறிடும். அப்புறம் இந்த குழாயெல்லாம் துரு பிடிச்சிருக்கோம்ல, அந்த துரு கரையை போக்கணும் அப்படின்னா பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து அது மேலே வச்சு லைட்டாக தேய்ச்சிட்டு அப்புறம் நார்மல் வாட்டரை வச்சு அதை க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அந்த துரு கரெல்லாம் போயிடும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும் புதுசு மாதிரியே.
அப்புறம் இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாத்டப். பாருங்க, கேமராவை பக்கத்துல கொண்டு வந்து காமிச்சிருக்கேன். ஒயிட் கலர்ல பாத்டப் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு. இதுக்குள்ள நான் இப்படி குளிச்சேன்னா எனக்கு நேரம் போறதே சுத்தமா தெரியாது. பாத்ரூம்குள்ள மொபைல் கொண்டு வந்து மியூசிக் ப்ளே பண்ண வச்சுட்டு நான் பாட்டுக்கு மியூசிக் கேட்டு ஜாலியா குளிச்சுட்டே இருப்பேன். அப்புறம் இந்த இடத்துல நிறைய டவல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம்.
ஃபைனலா அவளோட டாய்லெட் இந்த கார்னர்ல இருக்கு.
நாங்க இப்ப ஹாலுக்கு வந்துட்டோம். என்னோட பாத்ரூம் அப்புறம் அம்மாவோட பாத்ரூமை உங்களுக்கு சுத்தி காமிச்சாச்சு. இந்த bathroom tour வீடியோ பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணிருப்பேன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா, இந்த வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல உள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல்னு வரும், அதை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா ஒண்ணுக்கு ஒண்ணே வரும். ஓகே, நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவோட உங்களை நாங்க மீட் பண்றோம்.
பாய்.
பாய்.